நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா அசோலா. பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக நல்லா சூப்பராக அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா கோழிகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்கலாம் தான். இது கோழிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா கால்நடைகளுக்குமே கொடுக்கலாம். இதில் புரோட்டீனோட அளவு அதிகமாகவே இருக்கும், ஈஸியாக வளரக்கூடியது. டெய்லி நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு அள்ளிக்கிட்டே இருக்கீங்கனாக்கா டெய்லி அந்த அளவுக்கு க்ரோத் ஆகிட்டே இருக்கும். நண்பர் ரெண்டு பேர் வந்து விதை கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது பார்சல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தோம், அது வந்து நிறைய லீக்கேஜ் ஆகுது, ரிட்டன் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கொடுக்கறனால நல்லா சேஃபாக போயிடுது, அவங்களுக்கும் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் கிடச்சிருது. உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அனுப்பிச்சி வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட்டுக்கு தேவையான தீவனப்புல், jinjuva, மல்பெரி இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், கோழிங்க அம்மா அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தீவன செலவு வந்து நமக்கு பாதியாக வந்து குறைச்சிரும். இவங்க வந்து என்னுடைய பொண்ணு குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பார்சல்லாம் கரெக்டாக பண்ணுறேனா இல்லையான்னு பார்க்குறதுக்காக வந்து செக் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க தான் ஐடியா கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். அவங்க எவ்வளோ இதாக பார்த்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி ஆர்டர்லாம் அவங்க தான் எடுத்து பண்ணிகிட்டு இருப்பாங்க, வாளி எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான பசுந்தீவனம் கோழிகளுக்கு கொடுக்கும்பொழுது கோழிகளுடைய வளர்ச்சி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அதோடைய இறைச்சியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், முட்டையிடுற திறன் அதிகமாக இருக்கும், முட்டையோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து வளர்த்து நீங்கள் கோழிங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.